நீங்கள் வெளிநாடுகளுக்கு எது வாரத்துக்கு எதிர்பார்த்திருக்கிறீங்களா? உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எவ்வாறு attestation பண்ணணும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் எவ்வாறு டாக்குமெண்ட் attestation பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, இதை எப்படி சரியாக செஞ்சு கொடுத்தா இலகுவாக உங்களோட attestation எல்லாத்தையும் முடிக்கலாம்ன்றது தொடர்பான ஃபுல் வீடியோவை நான் இந்த வீ இந்த இந்த வீடியோவில் போட போகிறேன். ஃபுல் விளக்கம் இங்கே இருக்கும். என்னுடைய வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்க உங்களுக்கான எல்லா வீடியோ விடயங்களும் இங்கே அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இதில் நான் சொல்லப்பட்டிருக்க மிக முக்கியமான விடயங்கள், ஆன்லைனில் டாக்குமெண்டேஷன் attestation பண்ணுறதுக்கான ஸ்டெ ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எப்படி போடுறது, இதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான என்னென்ன டாக்குமெண்டேஷன் தேவை, எவ்வாறான வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளணும், அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ற மெத்தட் என்னது, இது தொடர்பான விடயங்கள் இங்கே உள்ளடக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் இந்த வெரிஃபிகே attestation முடிச்சதுக்கு பிறகு எம்பசியில் அந்த நாட்டினுடைய எம்பசியில் எப்படி செய்யணும், இது எல்லாமே நான் உங்களுக்காக உங்களுக்கான உங்களுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து நீங்கள் என்னுடைய வீடியோவை பாருங்கள். நீங்கள் என்னுடைய வீடியோவை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் புதிய விடயங்கள் புதிய தகவல்களை அறிஞ்சு கொள்ள முடியும்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து டாக்குமெண்டேஷன் attestation பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது M F A dot G O V dot எல்கேன்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால், இது ஃபாரின் மினிஸ்ட்ரின்ற வெப்சைட் ஆஃப் srilankaவில். இங்கே வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே வழமையாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ், தமிழ், சிங்கள மொழிகளில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். நாங்கள் இதில் வந்து நீங்கள் போக வேண்டிய செக்ஷன் வந்து ஃபாரின் அஃபேர் செக்ஷனுக்குள்ளே போறீர்கள். இதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் தமிழ், அதை நான் ஏற்கனவே சொன்னபடியே தான் தமிழ் மூன்று மொழிகளையும் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். மிக மிக இலகுவானது. முதலாவதாக நீங்கள் ஃபாரின் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் போடுறதுக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டன்ட் சர்வீஸ்ன்ற ஒரு பாக்ஸ் வரும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு ஏரியா வரும். இந்த ரெண்டு ஏரியாக்குள்ளே நீங்கள் போனாலும் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் ஆன்லைன் கன்சல்டன்ட் சர்வீஸ் செலெக்ஷனுக்குள்ளே போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா get online appointments for the attestation இருக்கும். இது இல்லாமல் நிறைய விடயங்கள் அங்கே நிறைய சர்வீசஸ் உங்களுக்கு வழங்குவினோம். ஆனால் நாங்கள் இதில் எடுக்க போகிறது வந்து எங்களுக்கு attestation தான் செய்யணும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்வோம். ஸோ அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாம் இங்கே கேட்பாங்க. இதில் முதலாவதாக கேட்குற இடம் வந்து உங்களுக்கு எந்த பிரான்ச்சில் இந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து எங்களுக்கு இருக்கிற நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஒன்று வந்து பத்திரமலையில் இருக்குது. இது இல்லாமல் கண்டி, நூறு கண்டி, குருநாகலை, திருகோணமலை மற்றும் மாத்திரை மற்றும் ஜஃப்னாலையும் இருக்குது. நீ நான் வந்து பத்திரமலையை செலக்ட் பண்ணேன், எனக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி கொழம்புல இருக்கிறதால. டேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரீசன்ட் டேட் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக இந்தியன் டேட் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நாளைக்கு நான் நாளையான் டேட்டை சும்மா செலக்ட் பண்ணி பார்ப்போம் என்ன உங்களுக்கு காட்டுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இல்லை ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எல்லாமே ஃபெயில் என்ன ஃபுல்லாக ஃபுல் ஆகிட்டு இந்த அப்பாயின்மெண்ட் டேட் எல்லாமே ஃபுல் ஆகிட்டுது. நீங்கள் இதுலேயே கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே உங்களுக்கு ஒரு அரவு ஒன்று இருக்குது. இந்த அரவில் வந்து அந்த கீழே டாக்டரில் நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கான அவைலபிள் டேட் அந்த சேம் டேட்டில் இருக்கும். இதில் பாருங்கள், பதினோரு மணிக்கு பிறகு தான் நிறைய அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். நான் இங்கே வந்து இது செலக்ட் பண்ணாமல் நான் என்ன செய்வோம்னு சொன்னால் வர வெனிஸ்டேக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான டேட்டில் நான் இங்கே செலக்ட் பண்ணுறேன். அப்போ இருபத்தொம்பதாம் தேதிக்கான டேட்டை செலக்ட் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும் அந்த அப்பாயின்மெண்ட் டேட். இல்லாட்டி உங்களுக்கு விரும்பின மாதிரி ஒரு டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இங்கே வந்து எல்லா மோஸ்ட் ஆஃப் டேட்டில் அவைலபிளாக தான் அப்பாயின்மெண்ட் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு டேட் வந்து பின்னுக்கு போகாது. ஸோ இதில் வந்து இங்கே என்ன சொன்னால் உங்களுக்கான டேட் இங்கே வந்து டைம் இருக்குது, எத்தனை எவ்வளவு ஆக்டிவ் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எம்டிஆர் ஃப்ரீயாக இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு ரூபாய் நீங்கள் பே பண்ணணும்னு இருக்குது. ஸோ இது அவைலபிள் பட்டனில் கிளிக் பண்ணாங்க உங்களுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன் இங்கே கேட்பாங்க. ஸோ நான் இல்லை சும்மா என்னுடைய ஃபுல் இன்ஃப பேசிக் இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன். நான் என்னென்னு சொன்னால் நார்மலாக மொபைல் நம்பர், உங்களோட நேமை நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க. இது இல்லாமல் என்ஐசி இல்லாட்டி பாஸ்போர்ட் இல்லை டிரைவிங் லைசன்ஸ் டீட்டெயில்ஸை போடுங்க. நீங்கள் லோக்கல், நாங்கள் நார்மலாக லோக்கலுக்கு தான் கன்சிடர் பண்ணுறேன் ஸ்ரீலங்கன்ஸுக்கு. ஃபாரின்லேருந்து வந்து அவையிலும் இதை செஞ்சு கொள்ளலாம். இங்கே வந்து நாங்கள் எங்களோட என்ஐசி டீட்டெயில்ஸ் இங்கே அப்ளை பண்ணினது பிறகு உங்களுக்கான இமெயில் அட்ரஸை கொடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் இந்த இங்கே வந்து இமெயில் அட்ரஸ் எடுக்கிறது வந்து உங்களை அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம்ன்றதை மெசேஜில் உங்களுக்கு அனுப்பிவிடும். அது இல்லாமல் இமெயிலே உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. இந்த அட்ரஸ் வந்து நார்மலாக நார்மலாக ஒரு அட்ரஸை கொடுத்தா காணும். நீங்கள் அட்ரஸ் வந்து பெருசாக ஒரு விடயங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் இது இங்கே வந்து என்னுடைய அட்ரஸை கொழும்புன்னு சொல்லி சும்மா மென்ஷன் பண்ணிக்கொள்கிறேன். ஏன்னா இதில் வந்து பெருசாக ஒரு பெரிய ஒரு இன்வால்மெண்ட் ஒன்று இல்லை. உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட், இப்போ ஓ லெவல் சர்டிஃபிகேட் தேவைன்னு சொன்னால் அது உள்ள டீட்டெயில்ஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுக்க அவங்க நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடியாக இருக்கும். இதுக்கு பிறகு தான் இன்னொரு மிக முக்கியமான விடயம் இந்த டாக்குமெண்ட் கேரிங்னு சொல்கிறது. யாருன்னு சொன்னால் யார் டாக்குமெண்ட்ஸை கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபாரினில் இருக்கிறீர்கள், அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் அனுப்ப போகிறீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் அவங்களோட என்ஐசி நம்பரை நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும். இல்லை நீங்கள் தான் ஒரே ஆள் தான் போக போகிறீங்கன்னு சொன்னால் ஸோ நோ ஒரு இஷ்யூ. நீங்கள் உங்களோட பேரை ஜஸ்ட் அதில் நீங்கள் சேம் சொல்லிக்கு சேம் அஸ் போர்டு சொல்லி கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். உங்களுக்கு இதில் பார்க்கலாம் பாருங்கள், இந்த நேமும் அதில் வந்து ஐசி நம்பரும் ஃபில் ஆகிருக்குது. இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பேமெண்ட் கொடுக்க வேண்டிய கன்செப்ட் தான். ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது மிக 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 இலகுவான ஒரு விடயம். இதில் பாருங்கள், நார்மலாக வந்து உங்களுக்கு பேசிக் அப்ளி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸும் ப்ரொமோட் கோட் எதுவும் இல்லைன்றபடியாக நாங்கள் நார்மலாக பேமெண்ட்டுக்குள்ளேயே போயிடுவோம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த விடயம் வந்து இந்த பேமெண்ட் அமௌண்ட்டை பார்த்துக்கொள்ளுங்க. நூற்றி பதினாலு ரூபா பே பண்ணணும். ஸோ பேயை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பார்க்க உங்களுக்கான வீசாவில் நீங்கள் அமெரிக்கா எக்ஸ்பிரஸ் என்னென்ன கார்டு உங்களுக்கு இருக்கோ அதுக்கான பே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நான் வீசாலே கிளிக் பண்ணுறேன். நீங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்ரி பண்ணிவிட்டு ஸோ வீசா கிளிக் பண்ணாக்க உங்களுக்கு என்ன நடக்கும்னா பேமெண்ட்டுக்கான லிங்க், மெயின் பேமெண்ட்டுக்கான ஃபைனல் அமௌண்ட் லிங்க் ஆட்டோவாக வரும். ஸோ நான் இங்கே பே பண்ண போகிறது இல்லை, நீங்கள் பே பண்ணிக்கொள்ளுங்க உங்களோட கார்ட்டை வச்சு. ஸோ கார்டில் ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுக்குறீங்களா, அது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்ன ஒரு விஷயம் உண்டு. பேயை கிளிக் பண்ணிட்டா ஃபைனலாக எல்லாம் ஃபில் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் ஆகிடும். வெளியால் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து பெரிய ஒரு இருநூற்றி ஐம்பது ஐநூறுரூவாய் மர விடுவாங்கன்னா நீங்கள் ஃபோன்லேயே இதெல்லாம் செஞ்சு கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் எடுக்கிறதுக்கான ஈஸி மெத்தட்.
இப்போ நீங்கள் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் எடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு கைடன்ஸ் இருக்குது. இந்த அப்பாயின்மெண்ட் இருக்க என்னென்ன விடயங்கள் நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி attestation செய்யும் போதுக்கான இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் இங்கேயே செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த கன்சல்டன்ட் இன்ஃபர்மேஷன் செக்டரில் வந்துட்டு டாக்குமெண்ட் அட்டஸ்டேஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் முதலாவதாகவே உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த கைடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான எல்லா கைடும் அதில் இருக்குது. நீங்கள் எப் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எப்படி கொண்டு போகணுன்ற மிக முக்கியமான விடயங்களை இங்கே வந்து ஃபுல் விடயமாக சொல்லியிருப்பினோம். இதில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் உங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்கான ஆவணங்களை கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டப்பு கடப்பாடு உங்கள்கிட்ட கட்டாயம் இருக்குது. ஸோ பேசிக்காக நீங்கள் வந்து உங்களுடைய என்ஐசி இப்போ காப்பியை கொண்டு போகலாம், என்ஐசி கார்டு கொண்டு போகணும். அது இல்லாட்டி பாஸ்போர்ட் காப்பி, டிரைவிங் லைசன்ஸ், இல்லாட்டி ஃபாரின்லேருந்து வரீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸை கொண்டு போகணும். இல்லாட்டி நீங்கள் ரெப்ரண்டேஷன் ஒரு ஆள் அனுப்புறீங்கன்னு சொன்னால் அவருக்கும் பேசிக்காக கொண்டு போக வேண்டியிருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் attestation பண்ணுறதுக்கு வந்து ஆயிரத்தி இருநூறுவா நீங்கள் ஸ்ரீலங்கன் சிட்டிசனாக இருந்தால் அறவிடுவீங்கன்னா, ஃபாரினர்ஸ்ன்னு சொன்னால் மூவாயிரம் ரூபாய். இது மேலதிகமாக அறவிடப்படுற கட்டணமாக இருக்குது. நீங்கள் அங்கே பே பண்ண வேண்டிய தொகை. ஸோ இதை வந்து படியாக விளங்கிக் கொள்ளுங்க. வேண்டாம், நிறைய பேர் இதை இந்த அமௌண்ட்டை வந்து சொல்கிறது இல்லை. நீங்கள் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான யூனிவர்சிட்டியோட டிகிரிஸ் இது எல்லாத்தையும் இங்கே அப்பாயின் attestation பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நான் தொடர்ந்து வர இந்த இந்த வீடியோலேயே பின்னுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், யூனிவர்சிட்டி ஐ யூனிவர்சிட்டி டிகிரி எப்படி attestation பண்ணுறேன்னு சொல்ல முடியும். இந்த attestation எல்லாமே வந்து ஒன் இயருக்கான வேலிடேஷனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எகெயின்ஸ்ட் அடுத்த ஒன் இயருக்கு திருப்பி ரினியூ பண்ண வேண்டி வரும். நீங்கள் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒன்று வந்து ட்ரூ காப்பி கொண்டு போங்க. அதே மாதிரி வந்து எல்லாமே ரீசனாக எடுக்கப்பட்ட ட்ரூ காப்பியாக இருக்கணும். உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரீசனில் நீங்கள் பே வாங்கினதாக இருக்கணும். உங்களோட யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், நீங்கள் படி ஸ்டடீஸ் பண்ண இடங்களாக இருக்கலாம். அங்கே போய் நீங்கள் ஒன் டைமில் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எடுக்க இலகுவாக உங்கள் attestation ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த attestation செய்கிறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கொண்டு போகணும், எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்கிறத இங்கே நாங்கள் பார்க்கலாம். நார்மலாக நீங்கள் உங்களோட attestation செய்யணும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது விடயம் வந்து மிக ரீசனாக எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸாக இருக்கணும். அது மிக மிக முக்கியமானது. ஆகவே நீங்கள் attestation செய்கிறதுக்கு முதல் வந்து உங்களோட எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸாக இருந்தால், நீங்கள் ப்ரொஃபஷனலாக படிச்சிருப்பீங்களா இருந்தால் உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் உங்களோட அந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் எங்கே படிச்சிங்களோ அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் அதுக்கான ட்ரூ காப்பியை ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இது மிக முக்கியமானது. இதே டிகிரியாக இருக்குமா இருந்தால் நீங்கள் அந்த யூனிவர்சிட்டி லோக்கல் யூனிவர்சிட்டின்னு சொன்னால் லோக்கல் யூனிவர்சிட்டிக்கு போக வைக்க உங்களுக்கான டிகிரி காப்பியை வந்து அவையில் அங்கே ட்ரூ காப்பியாக மாற்றி தருவினம். இதுக்கு சில யூனிவர்சிட்டியில் காசு கட்டணங்களை காசு எடு பேமெண்ட் எடுப்பினோம், சில யூனிவர்சிட்டியில் பேமெண்ட் எடுக்க மாட்டினோம். ஆகவே நீங்கள் இப்போ ட்ரூ காப்பி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரூ காப்பியோட உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டிகிரி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னால் ஒரிஜினல் டிகிரி சர்டிஃபிகேட்டையும் அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் ரீசெண்டாக உடனேயே ட்ரூ காப்பி செஞ்சு சைன் பண்ணி எடுத்துக்கொண்ட அந்த ட்ரூ காப்பி டிகிரி சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி பத்திரமுலையில் இருக்கிற ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு போகணும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொழும்பு கொழும்புல ஜனாதிபதி மாவட்ட ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த செலிங்கோ பில்டிங்கில் இருந்துச்சு. இது பிஓசி ஹெட் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு. இப்போ வந்து இது இருக்கிறது பத்திரமுல்லையில். அப்போ நீங்கள் பத்திரமுல்லைக்கு போனீங்கன்னு சொன்னால் இங்கே உங்களுக்கான டாக்குமெண்ட் attestation ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள அந்த பில்டிங்குக்குள்ளே போ போயிட்டீங்கன்னு சொன்னால் நார்மலாக நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன நீங்கள் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்துருக்கணும். அந்த ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நீங்கள் அங்கே ஷோ பண்ணுவீங்க. இதுக்கு பிறகு நீங்கள் போக வேண்டிய கவுண்டர் முதலாவது கவுண்டருக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து கான ஒரு பில் ஒன்று போடுவினம். ஆகவே நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ஐசியை சர்டிஃபை பண்ண போகிறீங்க, பேர்த் சர்டிஃபிகேட் சர்டிஃபை பண்ண போகிறீங்க, இவை எல்லாமே எல்லாத்தையும் நீங்கள் சர்டிஃபை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அங்கே இருக்கும். மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து சிங்களத்தில் அல்லது தமிழில் இருக்குன்னு சொன்னால் பேர்த் சர்டிஃபிகேட் தமிழில் சிங்களத்தில் இருக்கும். இவைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட டிரான்ஸ்லேட்டரால் மொ மொழிபெயர்ப்பாளர் ஒருவர்கிட்ட கொடுத்து நீங்கள் அதற்கான இங்கிலீஷில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் அது வேலிடேஷன் இருக்காது. நீங்கள் சர்டிஃபை பண்ணி பிரியோசனம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஃபாரினுக்கு வரும்போது எல்லா நாடுகள்லேயும் வந்து ஆங் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டர் தான் மெயினாக கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அப்படி இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டர் செய்யலைன்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. அதே வெளிநாட்டு பணியகத்தில் அந்த பில்டிங்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர் எஸ் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறார். ஸோ நீங்கள் அங்கே போய் அதை மொழிபெயர்த்து கொள்ளலாம். ஆக அதுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டணமாக விடுவினம். ஸோ இந்த மொழிபெயர்க்கப்பட்ட ஆங்கிலத்தில் இருக்கிற இங்கிலீஷில் இருக்கிற எல்லா ஃபார்மோட உங்களோட ட்ரூ காப்பீஸ் ப்ளஸ் உங்களோட ஒரிஜினலையும் நீங்கள் அந்த முதலாவது கவுண்டரில் ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னு சொன்னால் அவையில் அதுக்கான உங்களுக்கான டோக்கன் தருவிடும். நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே ஆஃபீஸுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கவுண்டர் நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணப்படும். எந்த கவுண்டருக்கு நீங்கள் போகணும்னு சொல்லி உங்களுக்கான டோக்கன் நம்பர் டிஸ்பிளே பண்ணப்படும். இந்த டோக்கன் நம்பர் டிஸ்பிளே பண்ணிக்கு நீங்கள் அங்கே கொண்டு போய் உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது இவையல் அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் அதை ஸ்கேன் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ட்ரூவா எல்லாமே சரியாக இருக்குன்னு சொன்னால் உடனே உங்களுக்கான attestation டாக்குமெண்ட்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணி தருவினம். டிகிரி காப்பியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு டைம் எடுக்கும். ஏன்னு சொன்னால் அவையில் அதை ஸ்கேன் பண்ணி திருப்பி உங்களோட யூனிவர்சிட்டிக்கு அவையில் அனுப்பிவிடும். ஃபாரின் மினிஸ்ட்ரியால் அனுப்பி ஃபாரின் மினிஸ்ட்ரியால் அனுப்பப்பட டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களோட யூனிவர்சிட்டியால் பை இமெயிலில் கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு பிறகு உங்களுக்கு டிகிரி attestation காப்பி வந்து இமெயிலில் தான் உங்களுக்கு அனுப்பிவிடும். ஆகவே அது வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பியாக ஒன் டைமில் எடுக்க இயலாது. ஆகவே மற்றபடி அங்கே மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து வித்தின் ஒரு டூ டூ ஹவர்ஸுக்குள்ளே உங்களுக்கான ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆகவே நீங்கள் உங்களை சூட்டபிளான டைமை பார்த்துட்டு போங்க. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து மார்னிங்கில் போகிறது ஏழு ஏழு நல்லதாக இருக்கும். நீங்கள் எயிட்லேருந்து ஒரு லெவனுக்குள்ளே நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து போகிறது பெட்டராக இருக்கும். அப்போ நீங்கள் அன்றைக்கே இதெல்லாம் முடிச்சு வந்துடலாம். ஆகவே இது முதலாவது ஸ்டெப்ஸ். இதுக்கு பிறகு நீங்கள் attestation கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எந்த நாட்டுக்கு வாரீங்களோ அந்த நாட்டுடைய ஏஜென்சி எம்பசியில் அந்த நாட்டினுடைய எம்பசியில் போய் நீங்கள் attestation திருப்பி அதை வந்து ட்ரூ காப்பியாக திருப்பி attestation பண்ணிக்கொள்ளணும். உதாரணமாக நீங்கள் யூஏக்குள்ளே வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது கொழும்பு கொழுப்பிட்டில் இருக்கிற ஃப்ளவர் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூஏக்கான எம்பசி இருக்குது. டாக்குமெண்ட் attestation எல்லாமே நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஒர்க் எல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். உண்மையாக இந்த கொழும்பு யூஏஇன்ற எம்பசியில் போனீங்கன்னு சொன்னால் within one hour within one ஹவரில் உங்களுக்கான டாக்குமெண்டேஷன் attestation முடிஞ்சிடும். அங்கே நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது திராம்ஸ் நீங்கள் பே பண்ணணும். ஆகவே அங்கேயும் வந்து ஒரு கார்டு மட்டும்தான் பே பண்ணணும், கேஷ் பேமெண்ட் செய்ய இயலாது. நீங்கள் கார்டில் பே பண்ணிவிட்டு நூற்றி ஐம்பது கிராம் ஒரு டாக்குமெண்ட்ஸுக்கு பே பண்ண வேண்டி வரும். ஆகவே நீங்கள் எத்தனை டாக்குமெண்ட்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான அமௌண்ட்ஸ் வந்து மாறும். இதுதான் இங்கே இருக்கிற மிக முக்கியமான attestation தொடர்பான விடயங்கள். ஆகவே நான் நினைக்கிறேன் என்னுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நான் தொடர்ந்து உங்களுக்கான பயனுள்ள வீடியோ, நான் உங்களுக்கான புதிய விடயங்களை இங்கே வழங்கி கொண்டிருக்கிறேன். அதாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள், நீங்கள் வந்து அலுவலக நடவடிக்கைகளில் ஈடுபட அது தொடர்பான ஏற்படுகிற சிக்கல்கள், இது தொடர்பான பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இங்கே எங்கள் யூடியூப் சேனலில் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஸோ புதிய விடயங்கள் புதிய விடயங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த யூடியூப் சேனல் இப்போ வந்து நூற்றி அறுபத்தி ஆறு பேரை தாண்டி போய் கொண்டிருக்குது. ஆயிரம் பேர் என்ற இலக்கு, நாலாயிரம் ஹவர்ஸ் என்ற இலக்கை நாங்கள் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அதான் பேசிக் ரிக்யர்மெண்ட் என்ற சேனல் வந்து ஒஃபிஷியல் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். தொடர்ந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து பல்வேறுபட்ட பயனுள்ள விடயங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs இணைஞ்சிருங்கள். நன்றி.